எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தனது அரசாங்கத்தின் பொதுக் கொள்கை உரையை நிகழ்த்தியுள்ளார். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அரசாங்கத்தின் கொள்கை விளக்க உரையின் பின்னர் அரசியல் கட்சிகளிடையே விவாதங்கள் நடைபெற்றுள்ளன. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்ததை அடுத்து சோசலிச கட்சி நிராகரிப்பு தீர்மானத்தை முன்மொழியாமல் இருக்க முடிவு செய்துள்ளது. France புதிய அரசாங்கம் முன்வைக்கும் வரவு செலவு திட்டத்தில் பெரு நிறுவனங்கள் மற்றும் உயர் வருவாய் கொண்டவர்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுகிறது. பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான Rassemblement National Marine Le Pen Sebastien லூகோர்னோவின் நிதிநிலை அறிக்கையை மிகவும் மோசமானது என்று விமர்சித்துள்ளார். பிரெஞ்சு ஓய்வூதிய சீர்திருத்தம் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டதற்கு ஒரேசோன்ஸ் கட்சி கவலை தெரிவித்துள்ளது. France குடியரசுத் தலைவர், அமெரிக்க அதிபர் ஆகியோர் எகிப்தில் சந்தித்துள்ளனர். நிக்கோலா சார்கோசி சிறை தண்டனையை ஆரம்பிக்கும் நாள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய நீதிமன்றம் 2 பிரெஞ்சு குடிமக்களுக்கு சிறை தண்டனை விதித்துள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கோர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லாகுர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தனது அரசாங்கத்தின் பொதுக் கொள்கை உரையை நிகழ்த்தியுள்ளார். தமது அரசாங்கத்தை நிறுவிய இரண்டாவது நாள் France தேசிய சபையில் லூகோர்னு கொள்கை விளக்க உரையை நிகழ்த்தியிருக்கிறார். பிரான்சின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்ட பின்னர் அரசாங்கத்தின் கொள்கைகள் மற்றும் முன்னுரிமைகள் குறித்து சபையில் விளக்கம் அளித்துள்ளார். France தேசிய சபையில் சோசலிஸ்டுகள் கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அரசாங்கத்தின் கொள்கைகள் மற்றும் லூகோர்னோவின் உரை குறித்து இதில் விவாதிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அரசாங்கத்தின் கொள்கை விளக்க உரையின் பின்னர் அரசியல் கட்சிகளிடையே விவாதங்கள் நடைபெற்றுள்ளன. செபஸ்டியன் லூகோர்னோவின் புதிய அரசாங்கம் நிலைபெறுமா என்ற விடயம் அரசியல் கட்சிகளால் ஆராயப்பட்டுள்ளன. செபஸ்டியன் லூகோர்னு அரசாங்கத்தின் கொள்கைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றன. லுக்கோர்னோவின் அரசாங்கம் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெறுமா என்ற கேள்வி பலமாக எழுப்பப்பட்டுள்ளது. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்ததை அடுத்து சோசலிஸ்ட் கட்சி நிராகரிப்பு தீர்மானத்தை முன்மொழியாமல் இருக்க முடிவு செய்துள்ளது. பிரான்சின் சர்ச்சைக்குரிய ஓய்வூதிய சீர்திருத்தம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் இரண்டாவது முறையாக பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள செபஸ்டியன் லூகோர்னு அக்டோபர் 14ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தனது கொள்கை விளக்க உரையை நிகழ்த்திய வேளையில் 2027 தேர்தல் வரை ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்தார். ஓய்வூதிய சீர்திருத்தத்தை நிறுத்த வேண்டும் என்பது சோசலிஸ்ட் கட்சியின் முக்கிய கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருந்தது. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்ததை சோசலிஸ்ட் கட்சி முதல் வெற்றி என்று வரவேற்றுள்ளது. ஆனால் இந்த தற்காலிக நிறுத்தத்தால் 2026இல் 400 மில்லியன் யூரோவும் 27இல் 1.8 பில்லியன் யூரோவும் செலவாகும் என்று பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அறிவிப்பின் காரணமாக சோசலிஸ்ட் கட்சி தமது நிராகரிப்பு தீர்மானத்தை முன்மொழியாமல் இருக்க முடிவு செய்துள்ளது. சோசலிஸ்ட் கட்சி ஓய்வூதிய சீர்திருத்தத்தை முழுமையாக நிறுத்த வேண்டும், 49.3 சட்டப்பிரிவை பயன்படுத்துவதை கைவிட வேண்டும் மற்றும் நிதிநிலை அறிக்கை இலக்குகளை மென்மையாக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளது. பிரதமர் இந்த கோரிக்கைகளுக்கு பதிலளித்து 49.3 சட்டப்பிரிவை பயன்படுத்தப் போவதில்லை என்று உறுதியளித்துள்ளார்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France புதிய அரசாங்கம் முன்வைக்கும் வரவு செலவு திட்டத்தில் பெரு நிறுவனங்கள் மற்றும் உயர் வருவாய் கொண்டவர்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுகிறது. 2025 அறிமுகப்படுத்தப்பட்ட உயர் வருவாய் கொண்டவர்களுக்கான சிறப்பு வரி 2,50,000 யூரோவுக்கு மேல் சம்பாதிக்கும் ஒருவருக்கு 20% குறைந்தபட்ச வரி 2026க்கும் நீடிக்கப்படுகிறது. 1 பில்லியன் யூரோவுக்கு மேல் வருவாய் ஈட்டும் பெரு நிறுவனங்களுக்கு புதிய வரி அறிமுகப்படுத்தப்படுகிறது. 1 முதல் 1.5 பில்லியன் யூரோ வருவாயை இது ஈட்டும். 2025 அறிமுகப்படுத்தப்பட்ட பெரு நிறுவனங்களின் லாப வரி 1 பில்லியன் யூரோவுக்கு மேல் வருவாய் ஈட்டும் நிறுவனங்களுக்கு 2026க்கும் நீடிக்கப்படுகிறது. ஆனால் வரி விகிதம் பாதியாக குறைக்கப்படுகிறது. 2026 ஓய்வூதியம் மற்றும் சமூக உதவிகள், குடும்ப உதவிகள் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. அதாவது பணவீக்கத்துக்கு ஏற்றவாறு உயர்த்தப்பட மாட்டாது. சுகாதாரத்துறையில் 7.1 பில்லியன் யூரோவுக்கு மேல் செலவுகள் குறைக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லுப்பென் செபஸ்டியன் லூகோர்னோவின் நிதிநிலை அறிக்கையை மிகவும் மோசமானது என்று விமர்சித்துள்ளார். அத்துடன் செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கத்தை நிராகரிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் சோசலிஸ்ட் கட்சியினரும் மற்றும் ரிபப்ளிக்கன் கட்சியின் ஒரு பகுதியினரும் நிராகரிப்பு தீர்மானத்தை ஆதரிக்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளனர். இதனால் நிராகரிப்பு தீர்மானம் வெற்றி பெறுவது கடினம் என தெரிய வந்துள்ளது.
மரின் லு பென் இந்த வரவு செலவு திட்டம் மிகவும் மோசமானது என்று விமர்சித்து இந்த அரசாங்கம் புதிய தேர்தல்களை நடத்துவதை தடுக்க எல்லாவிதமான முயற்சிகளையும் செய்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த வரவு செலவு திட்டம் மத்தியதர மற்றும் ஓய்வூதியக்காரர்களை அதிகம் பாதிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு ஓய்வூதிய சீர்திருத்தம் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டதற்கு ஒரைசான்ஸ் கட்சி கவலை தெரிவித்துள்ளது. France ஒரைசான்ஸ் கட்சியின் தலைவர் எதுவா பிலிப்பின் தலைமையிலான குழுவினர் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்தியதை கடுமையாக விமர்சித்துள்ளனர். இந்த சீர்திருத்தம் சோசலிச கட்சியின் அரசியல் வெற்றிக்கான சின்னமாக மற்றும் தற்காலிகமான ஒரு முடிவாக எடுக்கப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஓய்வூதிய சீர்திருத்தத்தை நிறுத்துவது நீண்டகால நிதி நிலைத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. சோசலிஸ்ட் கட்சியின் வெற்றிக்காக இவ்வாறு முடிவு எடுக்கப்பட்டதாக ஹொரைசோன்ஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பால் கிறிஸ்தோப் தெரிவித்துள்ளார். இது தற்காலிகமான மற்றும் ஆபத்தான முடிவு எனவும் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கலாம் என்றும் எச்சரித்துள்ளார். பிரெஞ்சு அரசியலில் ஹொரைசோன்ஸ் கட்சி மேக்ரோ அரசாங்கத்தின் ஆதரவாளர்களாக விளங்குகிறார்கள். சோசலிஸ்ட் கட்சி இடதுசாரி அரசியல் நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. ஓய்வூதிய சீர்திருத்தம் பிரான்சில் பொருளாதார மற்றும் சமூக ரீதியாக முக்கியமான ஒரு விவாதமாக உள்ளது. இந்த விவகாரம் பிரான்சில் அரசியல் மற்றும் பொருளாதார எதிர்காலத்தை பாதிக்கும் முக்கியமான ஒரு முடிவாக கருதப்படுகின்றது. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. France குடியரசுத் தலைவர், அமெரிக்க அதிபர் ஆகியோர் எகிப்தில் சந்தித்துள்ளனர். அக்டோபர் 13ஆம் தேதியன்று டொனால்ட் ட்ரம்ப், எமானுவேல் மேக்ரோ ஆகியோர் எகிப்தின் ஷாம் எல் ஷேக் நகரில் நடைபெற்ற காசா அமைதி உச்சி மாநாட்டில் சந்தித்துள்ளனர். இம்மாநாட்டில் காசா போரை முடிவுக்கு கொண்டுவரும் முதல் கட்ட அமைதி ஒப்பந்தம் குறித்து உலகத் தலைவர்கள் பேசியிருந்தனர். ட்ரம்ப் எகிப்து, கட்டார், துருக்கி ஆகிய நாடுகளின் தலைவர்களுடன் சேர்ந்து காசாவில் அமைதியை நிறுவுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார். மேக்ரோ அமைதி ஒப்பந்தத்தை வரவேற்று ட்ரம்ப் மற்றும் ஏனைய மத்தியஸ்தர்களின் முயற்சிகளை பாராட்டினார். மேலும் போரின் முடிவும் அரசியல் தீர்வும் குறித்து வலியுறுத்தினார். இந்த மாநாட்டில் ட்ரம்ப் மற்றும் மேக்ரோ ஆகியோர் காசா அமைதிக்கான முயற்சிகளில் ஒத்துழைப்பதோடு உக்ரைன் போர் மற்றும் ஐரோப்பிய பாதுகாப்பு குறித்தும் விவாதித்தனர். ட்ரம்ப் மேக்ரோனை இன்று நீங்கள் மிகவும் மௌனமாக இருக்கிறீர்கள் என்று கேலியாக குறிப்பிட்டார். இது மாநாட்டில் பலரது கவனத்தை ஈர்த்தது. மேக்ரோ உள்நாட்டு அரசியல் பிரச்சினைகளை மறந்து சர்வதேச அளவில் தனது பங்கை ஆற்றியுள்ளார். மேலும் ட்ரம்ப் பலஸ்தீன தலைவர் மஹமூத் அப்பாஸை சந்தித்து அமெரிக்கான முயற்சிகளில் பலஸ்தீனத்தின் பங்கை அங்கீகரித்தார். மேக்ரோ அப்பாஸை ட்ரம்பிடம் அழைத்துச் சென்று அறிமுகப்படுத்தினார். இந்த சந்திப்பு உலக அமைதிக்கான முயற்சிகளில் அமெரிக்கா France ஒத்துழைப்பை வெளிப்படுத்தியது. மேலும் ட்ரம்ப் மற்றும் மேக்ரோ ஆகியோர் தங்கள் நாடுகளின் நலன்களுக்காக தொடர்ந்து ஒத்துழைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிக்கோலா சார்கோசி சிறை தண்டனையை ஆரம்பிக்கும் நாள் அறிவிக்கப்பட்டுள்ளது. நிக்கோலா சார்கோசி சிறைக்கு செல்வது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர் சிறைக்கு செல்லும் நாள், சிறை வைக்கப்படும் இடம் என்பவை நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி 2007ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரைக்கு லிபியாவின் முன்னாள் தலைவர் மோம்மர் கடாபியிடம் இருந்து நிதி பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட விவகாரத்தில் 5 ஆண்டு சிறை தண்டனை பெற்றுள்ளார். நிக்கோலா சார்கோசி அக்டோபர் 21ஆம் தேதி Paris 14 உள்ள சோந்தே சிறைச்சாலையில் அடைக்கப்பட உள்ளார். பிரான்சின் வரலாற்றில் ஒரு பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் பதவி வகித்த ஒருவர் சிறை தண்டனைக்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். நிக்கோலா சார்கோசிக்கு சில வசதிகள் சிறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ஈரானிய நீதிமன்றம் 2 பிரெஞ்சு குடிமக்களுக்கு சிறை தண்டனை விதித்துள்ளது. ஈரானிய நீதிமன்றம் பிரான்சுக்கு உளவு பார்த்ததாகவும் இஸ்ரேலுக்கு உதவியதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட 2 பிரெஞ்சு குடிமக்களுக்கு கடும் சிறை தண்டனை விதித்துள்ளது. இந்த தண்டனை குறித்து ஈரானிய அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான ஃபாஸ் அக்டோபர் 14ஆம் தேதி செய்தி வெளியிட்டது. France, ஈரான் நாடுகள் இந்த 2 பிரெஞ்சு குடிமக்களை விடுவிக்கும் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த 2 பிரெஞ்சு குடிமக்களும் உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டு நீண்ட காலமாக ஈரானில் சிறையில் வைக்கப்பட்டிருந்தனர். France, ஈரான் நாடுகளுக்கிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் இந்த 2 குடிமக்களையும் விடுவிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்த தண்டனை குறித்து France அரசாங்கம் இதுவரை அதிகாரப்பூர்வமாக பதிலளிக்கவில்லை. இந்த வழக்கு தொடர்பான மேலும் விவரங்கள் வெளியாகும் போது அதன் அடிப்படையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.